Sri Janani Jothidam YouTube channel, பாரம்பரிய ஜோதிடத்தின் பண்பான வழிகாட்டி.
மதிப்பிற்குரிய என்னுடைய குருநாதர் ஜோதிட செம்மல் திரு ஏழுமலை ஐயா அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். வெற்றிவேலன் ஜோதிட ஆலயம் தலைமை சந்திரகுமார் ஐயா அவர்களுக்கும் பேராசிரியர் ஐயா அவர்களுக்கும் இங்கே வருகை புரிந்துள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா இப்போ ஆரம்பிச்சிருக்கிற இந்த ஒரு கருத்தரங்கம் வெற்றிவேலன் ஜோதிட ஆலயம் அப்படின்ற ஒரு மையத்தை உருவாக்கி இன்னைக்கு முதல் முதலாக முதல் மாதமாக ஜோதிட கருத்தரங்கத்தை இன்னைக்கு துவங்கியிருக்காரு. இந்த ஜோதிட கருத்தரங்கம் இன்னும் நிறைய ஜோதிடர்களை இதன் மூலியமாக உருவாக்கி இதன் மூலியமாக நல்ல செய்திகள் ஜோதிடர்களுக்கும் மக்களுக்கும் இதன் மூலியமாக சென்றடைந்து அவர்களும் பயன்பெற வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இப்போ என்னுடைய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஜோதிடர்கள் கவனிக்க வேண்டியது. பொதுவா ஆண் பெண் திருமண காலம் வரும். திருமண காலத்துல அந்த பொருத்தம், திருமண பொருத்தம் பத்து பொருத்தம் பார்ப்பீங்க, பன்னெண்டு பொருத்தம் பார்ப்பீங்க, இருபத்தி ஒரு பொருத்தமும் இருக்குது. இருபத்தி ஒரு பொருத்தமும் நம்ம யாரும் பார்க்கறது இல்லை. பத்து பார்க்கறது பெரிய விஷயம். அஞ்சு இருந்தா போதும், ஆறு இருந்தா போதும், ஏழு இருந்தா போதும். இப்படி பொருத்தம் பார்த்து பொருத்தம் பார்த்து எத்தனை பொருத்தம் இருந்தாலும் சரி, பத்து பொருத்தமும் இங்க பக்காவா பொருந்தி வருதுங்க அப்படின்னு சொல்லி அவங்களே சேர்த்திக்குவாங்க, திருமணமும் பண்ணிடுவாங்க. ரெண்டு மூணு மாசத்துல பிச்சுட்டு நிற்கும். ஒரு நல்ல திறமையுள்ள ஜோதிடர்களிடம் உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து எத்தனை பொருத்தம் வந்தாலும் அதுல என்ன தோஷம் இருக்கு, திருமண தோஷத்து திருமண தோஷம் பார்த்தோம்னா எக்கச்சக்கமா இருக்கலாம். ஒன்னு ரெண்டுல ஏகப்பட்ட தோஷங்கள், திருமணத்தை தடை பண்ணக்கூடிய தோஷங்கள் ஏகப்பட்ட தோஷங்கள் இருக்கு. சரி, இப்ப நம்ம பொருத்தம் பார்க்கும்போது கவனிக்க வேண்டியது, பொருத்தத்துல நிறைய முரண்பாடு, மாறுபட்ட பலன் எல்லாமே வருது. என்கிட்ட ஒருத்தர் வந்தார். நானும் ஐயா வந்து உட்கார்ந்து இருந்தோம் நம்ம ஆபீஸ்ல, கள்ளக்குறிச்சி ஆபீஸ்ல. அவங்க கணிச்சு கொடுத்தது ஏழு பொருத்தம் கணிச்சு கொடுத்துருக்காங்க. நாங்க ரெண்டு பேருமே வச்சு புக் எடுத்து வச்சு பார்த்தா அதுல ரெண்டு ரெண்டரை பொருத்தம் தான் வருது.
ரெண்டரைன்றது மூணா கூட வச்சுக்கலாம். இப்போ இந்த மூணு பொருத்தத்துக்கும் நாம பார்த்த இந்த மூணு பொருத்தத்துக்கும் இன்னொருவர் எழுதி கொடுக்குறாரு, ஏழு பொருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்குறாரு. இந்த பொருத்தத்துல ஜோதிடர்களுக்குள் ஜோதிடர்களுக்குள்ள மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள். நம்ம ஒண்ணு இருக்குன்னு இன்னொருத்தர் இல்லைன்னு, இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. சரி, பொருத்தத்தை விட்டுருங்க. இதுல வந்து தோஷங்கள் அப்படின்றத நம்ம மெயினா பார்க்கணும். பொதுவா ஆண் ஜாதகத்துல சூரியனும் சுக்கிரனும் நாற்பத்தி ஆறு பாகை விலகிருச்சு அப்படின்னா திருமணம் லேட்டாகும், தாமதமாகும். திருமணம் நீங்க செஞ்சு வச்சுட்டாலும் கணவன் மனைவிக்குள்ள சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. இது ஒரு விதி. அதுக்கு மேல இந்த ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல பாவக்கிரகங்கள் இருக்கக்கூடாது. அதே போல ஏழாம் அதிபதி கிரக யுத்தம். ஐயா, கிரக யுத்தம்னா புரியுதுங்களா? அஞ்சு பாகை நெருங்கக்கூடாது. மற்ற கிரகங்கள், அதாவது பஞ்சபூத கிரகங்கள், இந்த கிரகங்கள் வந்து அஞ்சு பாகைக்கு நெருங்குச்சுன்னா கிரகயுத்தம் ஆயிடும். அந்த கிரகயுத்தத்தை பார்க்கணும். ஏழாம் அதிபதி கிரகத்துல இருக்கிறா அப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரி அஸ்தங்கம், சூரியனோட நெருங்கும் போது என்ன ஆகும்னா சூரிய ஒளியில இந்த கிரகம் அஸ்தங்கம் ஆயிடும், அவருடைய பவர் போயிடும். அதே மாதிரி அஸ்தங்கம் ஆகுதா இதையும் பார்க்கணும். அதுக்கப்புறம் வக்ரம், சூரியன் விட்டு ரொம்ப தூரம் போயிடுச்சு, அஞ்சு ஆறு வீடு தாண்டிடுச்சுன்னா வக்ரம் ஆயிடும். இந்த பஞ்சபூத கிரகம் தான் வக்ரம், ஒளி கிரகங்கள் வக்ரம் ஆகாது, நிழல் கிரகங்கள் வக்ரம் ஆகாது. அது மாதிரி வக்ரத்தையும் நாம பார்க்கணும். அதே போல நின்ற நட்சத்திரம், இப்போ இப்ப ஏழாம் அதிபதி எந்த நட்சத்திரத்துல இருக்கு? லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகளோட நட்சத்திரத்துல இருக்கா, பாதகாதிபதியுடைய நட்சத்திரத்துல இருக்கா, சனி பகவானுடைய நட்சத்திரத்துல இருக்கா, ராகு கேதுவுடைய நட்சத்திரத்துல இருக்கா, இதெல்லாம் பார்க்கணும். இந்த விதி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திருமணத்தை தடை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு.
ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி எந்த நட்சத்திரத்திலையும்
ஆஹ் எந்த நட்சத்திரத்துல நிற்குதுன்னு பார்க்கணும். சனியோட நட்சத்திரத்தினாலும் சரி, ராகு மற்றும் கேது இதெல்லாம் வந்து நின்றுச்சுன்னா அதை தடை பண்ணும். அது போல இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா தடையானாலும் கல்யாணம் ஆயிடும், சிக்கல் பெற்ற பின்னாடி சிக்கல்களை அனுபவிப்பாங்க. இது ஒரு பாயிண்ட் ஐயா. அடுத்தது திருமண பொருத்தம், ரெண்டு ஜாதகத்தையும் சேர்க்கிறோம், ரெண்டு பேருக்கும் ஒரே திசை நடக்கலாமா?
நடக்கக்கூடாது.
ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே திசை நடக்குது அப்படின்னா வயசு முன்ன பின்ன இருக்கலாம். அப்படி இருந்தானா நீங்க சேர்க்கலாம். ஒரே வயசு இருக்குதுன்னா அந்த ரெண்டு பேருக்குமே ஒரே திசை நடக்குதுன்னா அந்த ஒரே கிரகத்தினுடைய நட்சத்திரத்துல தான் ரெண்டு பேருமே பிறந்திருப்பாங்க. ஆணும் சரி பெண்ணும் சரி ஒரே நட்சத்திரத்துல தான் பிறந்து பிறந்திருப்பாங்க. இப்ப சனி திசை
ஒரே பாதமாக கூட.
ஒரே பாதமா இருந்தாலும் சரி, நாலாவது பாதமா இருந்தாலும் சரி, ஒரே கிரகத்தினுடைய நட்சத்திரத்துல தான் பிறந்திருப்பாங்க. ராசி வேற வேற இருக்கலாம். ஓ இப்போ மீனராசி எடுத்துக்கலாம், அங்க வந்து உத்திரட்டாதி இருக்குது.
அடுத்தது இங்க கடகத்துல இருக்கும் சனி பகவானுடைய நட்சத்திரம் பூசம். அடுத்தது இங்க விருச்சிகத்துல இருக்கும் அனுஷம். இந்த நட்சத்திரம் எல்லாமே சனி பகவானுடைய நட்சத்திரம் தான். இந்த நட்சத்திரத்துல ரெண்டு பேரும் ஆணும் பெண்ணும் பிறந்துட்டாங்க அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே திசை வரும். திருமண வயசுல ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே திசை நடைமுறையில வரும். அப்போ ஒரே திசை ஒரே நட்சத்திரத்துல பிறந்த ஒரே கிரகத்தினுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களை இணைக்கலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இணைக்க கூடாது. இது ஏக நட்சத்திரம். என்ன பொறுத்து வராது? கயிறு பொறுத்து வராது. சரிங்க, அதையும் மீறி வெவ்வேறு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் ஒரே திசை நடக்கும், கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா நடக்கும். அப்ப சேர்க்கலாமான்னு கேட்டா அந்த திசை அந்த லக்னத்துக்கு இவர் எந்த அதிபதி, என்ன ஆதிபத்தியம் பெறுகிறார், இப்ப நடக்கக்கூடிய திசை எந்த திசையா இருந்தாலும் சரி, அதே மாதிரி பெண்ணுடைய ஜாதகத்திலும் சரி ஆணுடைய ஜாதகத்திலும் சரி, அவங்க லக்னத்திற்கு ரெண்டு திசையும் ஒரே கிரகத்தினுடைய திசையா இருந்தாலும் அவங்கவுங்க லக்னத்துக்கு அவர் சுபரா அசுபரா அப்படின்னு பார்த்து எடுத்து நாம சேர்க்கலாம். ஒரே திசை நடந்தாலும் சேர்க்கலாம். சரிங்க, சேர்க்கக்கூடாத திசை இப்போ இன்னொன்னு சொல்லிடுறேன், திசை பலன் கொடுக்காது. ஒரு மனிதனுக்கு ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசை பலன் கொடுக்காது. பத்தொன்பது வருஷம் சனி திசை நடக்குதுன்னா அந்த சனி திசை முடியிற வரைக்கும் அவன் ஒரே மாதிரி இருக்க மாட்டான். புத்திகள் மாறும். அதுல ஒன்பது புத்திகள் மாறும். அதுல ஏகப்பட்ட யோகாதிபதிகள் இருக்குது, மரகாதிபதிகள் இருக்குது, அஷ்டமாதிபதிகள் இருக்குது, ரோகாதிபதிகள் இருக்குது. இந்த புத்தியெல்லாம் மாறி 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 வரும். அப்ப அந்த புத்தி வரும்போது புத்தி தான் ஒரு மனுஷனுக்கு பலன் கொடுக்கக்கூடியது புத்தி தான். புத்தியும் பலன் கொடுக்கும், அந்தரமும் பலன் கொடுக்கும். தசை பலன் கொடுக்காது. அந்த தசையில அந்த புத்தி மட்டும்தான். இப்ப சனி திசை ஆரம்பிக்குதுன்னா ஆஹ் மூன்றரை வருஷம் சனி புத்தி, அந்த சனி பகவானோட வேலையை அந்த புத்தியில தான் செய்யும், அடுத்த புத்தியில செய்யாது. அப்படிங்கும்போது ஆஹ் இப்போ நம்ம எந்த திசையில சேர்க்கக்கூடாது அப்படின்னா அஷ்டமாதிபதி திசை ரெண்டு பேருக்கு நடக்குதா, திசை நடந்தா சேர்க்கலாம், ஆனா புத்தி நடந்தாதான் சேர்க்கக்கூடாது. ரெண்டு பேருக்குமே அஷ்டமாதி திசைங்க சேர்க்கலாம், துணிஞ்சு சேர்க்கலாம், தப்பு கிடையாது. ஆனா ரெண்டு பேர்த்துக்குமே அஷ்டமாதிபதி புத்தி அப்படின்னா தயவு செய்து சேர்க்க வேண்டாம். அந்த புத்திக்கு ஒரு மையப்புள்ளின்னு ஒண்ணு இருக்குது. அந்த புத்தி பலன் கொடுத்துருச்சா கொடுக்க போதா அதையும் பார்க்கணும். அவ திருமண காலம் அப்படிங்கும் போது கணவன் மனைவி இருவருடைய ஜாதகத்திலும் ஆறாம் அதிபதி புத்தி நடக்கக்கூடாது, அஷ்டமாதிபதி புத்தி நடக்கக்கூடாது, பாதகாதிபதி புத்தி நடக்கக்கூடாது, அடுத்தது விரையாதிபதி புத்தி நடக்கக்கூடாது. இப்படி நடந்துச்சுன்னா ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் ஒரே புத்தி நடக்குது அப்படின்னா இணைக்க வேண்டாம். இது திருமண தடைக்கான காரணம் அல்லது திருமணம் நடந்து பிரச்சனைக்கு உண்டான விதி.
அடுத்து பாத்தீங்கன்னா காம திரிகோணம்னு ஒண்ணு இருக்கும் ஜாதகத்துல. காம திரிகோணம் மூணு ஏழு பதினொன்னு காம திரிகோணம். இந்த வீட்டு அதிபதிகள் நல்ல நிலைமையில இருக்குதா, பாதிக்கப்பட்டிருக்குதா இப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா மூணாம் இடம் ஐம்பது சதவீதம் திருமணத்துக்கு தூண்டும், ஏழாம் இடம் எழுபத்தஞ்சு சதவீதம் திருமணத்துக்கு தூண்டும், பதினோராம் இடம் நூறு சதவீதம். இந்த காம திரிகோண அதிபதிகள் நல்ல நிலைமையில இருந்தாதான் அங்க திருமணமே ஆகும், இல்லைன்னா திருமணம் ஆகாது. காம திரிகோண அதிபதிகள் நல்ல நிலைமையில இருக்கணும். காம திரிகோண அதிபதிகள் பாதிக்கப்பட்டாங்க. இப்ப சொன்ன பாத்தீங்களா, ரக யுத்தம், அஸ்தங்கம், வக்கரம் ஆறு எட்டு பன்னெண்டுல மறையிறது. இதே போல இந்த காம திரிகோண அதிபதிகள் பாதிக்கப்பட்டால் திருமணமாவது கடினம். அவனுக்கு அந்த எண்ணங்களே வராது, அந்த உணர்வுகளே வராது. அந்த உணர்வுகள் வரணும் அப்படின்னா காம திரிகோண அதிபதிகள் நல்ல நிலைமையில இருந்துதான் திருமணம் ஆசையே வரும். அவங்க கெட்டு போயிட்டாங்க அப்படின்னா அந்த உணர்வுகள், அந்த எண்ணங்கள், அந்த ஆசைகள்லாம் வராது. இது காம திரிகோண அதிபதிகளுடைய நிலை. இது இதுவும் வந்து திருமண தடைக்கான விஷயம்தான். சரியா? வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.